இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில். கனடாவில் வெயில்ன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. ஆஹ் அதுவும் ப்ளஸ் எயிட்டீன் ஃபீல் லைக் கூட ப்ளஸ் எயிட்டீனில் நிற்கிது. ஸோ சந்தோஷமாக இருக்குன்னு தான். எல்லாரும் கு- பிள்ளைகள் எல்லாரும் வந்து வெளியிலேயே விளையாட வலிக்கிட்டாங்க. ஸ்கூல்லேயே எல்லாரும் ஜக்கெட் இல்லாமல் காணக்கூடியா இருக்குது. ஸோ இனி சம்மர் வந்துடும் தானே, இனி இப்படி தான். என்னென்னு பார்த்தா இந்த மனசில் சில விடயங்கள் வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும் எந்த நேரமும். நாங்கள் வந்து சரியான விதத்தில் போகிறோமா இல்லையா என்று சொல்லி ஒரு குழப்பமான சூழ்நிலையை கடந்து வரும் பொழுது, இல்லாட்டி புது எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணும் போது இப்படியான சந்தேகங்கள் குழப்பங்கள் வர்றது உண்மைதான். ஆனால் நாங்கள் அதுகளை வந்து மனசில் போட்டு குழப்பி கொண்டு இருப்போமா இருந்தால் நாங்கள் எங்கள்கிட்ட லைஃப்பில் வந்து சில கோல்ஸை ட்ரீம்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. உம், ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஒவ்வொன்று சொல்லுவாங்க தான். ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு வெற்றிக்கான அஹ், படிகளே தோல்விகள் தானேன்னு சொல்லி. உண்மைதான். அஹ், பல தோல்விகளை கண்டு அஹ், தான் அஹ், சாதிச்சவங்க எல்லாரும் வெற்றி பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லாரோட லைஃப்லையும். ஸோ பலதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.